அக்பர் போன்ற முஸ்லிம் மன்னர்கள் பிற மதங்களோடு இணக்கம் வேண்டி முஸ்லிம் அல்லாத பெண்களை திருமணம் செய்தது போல இப்போதும் அதுபோல் திருமணங்கள் செய்தால் ஒற்றுமையை வளர்க்கலாமா என்பது இன்று நான் வைக்கும் கேள்வி.
கலப்பு திருமணத்தை பற்றிய ஒரு கேள்வி. கலப்பு திருமணத்தின் மூலமாக மத நல்லிணக்கத்தை வளர்க்கலாமே, அதை ஏன் நீங்கள் ஆதரிக்கிறீர்களா? அக்பரெல்லாம் இப்படி செஞ்சிருக்கிறாரே அப்படி என்று ஒரு கேள்வியை அவர் கேட்டிருக்கிறார். மத நல்லி க கலப்பு திருமணம் ரெண்டு வகைப்படுகிறது. ஒன்று சாதிய கலப்பு திருமணம் இல்லையா, ரெண்டு சாதிகளுக்குள் மணம் முடித்துக் கொள்வது. இஸ்லாம் இதனை வெகுவாக உற்சாகப்படுத்தியிருக்கிறது. சாதியை ஒழிப்பதற்கு இந்த கலப்பு திருமணத்தை ஒரு கருவியாகவே நபிகள் நாயகம் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அன்றைய காலகட்டத்தில் அவர்கள் பிரச்சாரம் செய்த அந்த அரபுலகில் சாதிய கோட்பாடுகள் மேலோங்கி இருந்தன. அங்கு ஒரு முறையான சாதிய முறை இருந்தது. குறைஷிகள் உயர்ந்தவர்கள், குறைஷி அல்லாதவர்கள் தாழ்ந்தவர்கள், அரபுக்கள் உயர்ந்தவர்கள், அரபுக்கள் அல்லாதவர்கள் தாழ்ந்தவர்கள் என்ற இன பாகுபாடு இருந்தது. அதை ஒழிப்பதற்கு நபிகள் நாயகம் பல வழிமுறைகளை கையாண்டார்கள். தொழுகையில் எல்லாரும் ஒரே வரிசையில் நிற்கிறது, இது ஒரு வழிமுறை. ஹஜ்ஜில் எல்லாரும் ஒன்றா கூடுறது சாதி பேதமின்றி. இந்த வழிமுறையில் ஒரு வழிமுறை, உயர் சாதி சார்ந்தவர்களும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர்களும் மனம் புரிவதன் மூலமாக சாதி உணத்தை அகற்றுதல். அவருடைய நபிகள் நாயகம் உயர்ந்த சாதியை சார்ந்தவர், குறைஷி குலத்தை சார்ந்தவர். அவருடைய உறவு பெண் ஜைனப், அவருக்கும் அன்றைய அரபுலகத்திலேயே மிகவும் தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்த இன்னொரு ஜெயித் என்பவருக்கும் மனம் முடித்து வைத்தார்கள். ஆக உயர் சாதியும் தாழ்த்தப்பட்ட சாதியும் ஒன்றாக மனம் முடித்து வைத்து அங்கே ஒரு பெரிய புரட்சியை உண்டாக்கினார்கள். அது பின்னாலே தொடர்ந்தது, அதனுடைய பாதிப்புகள் தொடர்ந்தன. பிலால் என்ற கடுப்பு கருப்பு நிற ஹபஷிக்கு மனம் பெண்களை கொடுப்பதற்கு அன்றைய அரபு மக்கள் தயாரானார்கள். ஒரு கருப்பு நிறத்தைச் சேர்ந்த நீக்ரோ இனத்தைச் சேர்ந்தவருக்கு தனது மகளை கொடுப்பதற்கு பல அரபுக்கள் தயாராகக்கூடிய ஒரு பெரும் மாபெரும் புரட்சியை நபிகள் நாயகம் ஏற்படுத்தினார்கள். ஆக சாதி கலப்பை பொறுத்தவரையிலே இஸ்லாத்தில் பிரச்சனை இல்லை, சாதியே இஸ்லாத்தில் இல்லை, ஆகவே அந்த பிரச்சனையும் வருவதும் இல்லை. ரெண்டாவதாக மத கலப்பு திருமணம். இந்த விஷயத்தில் இஸ்லாம் இதனை அதிகமாக ஊக்குவிக்கவில்லை. சில சில விஷயங்களில் அனுமதி கொடுத்திருக்கிறது. யூத கிறிஸ்தவ பெண்களை மணந்து கொள்ளலாம் என்று ஒரு அனுமதி இருக்கிறது. ஏன் இதை இஸ்லாம் அதிகமாக ஊக்குவிக்கவில்லை என்று பார்க்கிற போது இது பல பிரச்சனைகளைத்தான் கிளப்பும். இப்போ ஒரு முஸ்லீமோ ஒரு கிறிஸ்தவர் கல்யாணம் முடிச்சுக்கிறான்னு வைங்க, ரெண்டு பேருக்கும் மதத்தில் நம்பிக்கை இல்லைன்னா பிரச்சனை இல்லை. இவருக்கும் மதத்தில் நம்பிக்கை இல்லை, அவருக்கும் நம்பிக்கை இல்லைன்னா பிரச்சனை இல்லை. அல்லது ரெண்டு பேருமே எம்மதமும் சம்மதம் என்று சொல்பவர்களாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இவர் சொல்றார் நான் என் மதத்தில் தான் நிற்பேன், இவர் சொல்ற அந்த அம்மா சொல்ல நான் என் மதத்தில் தான் நிற்பேன்னு சொன்னால் பிரச்சனையா பிரச்சனை இல்லையா? பிரச்சனை தான். வீட்டிலே எந்த வழிபாடை செய்வது, எந்த சடங்கை செய்வது, குழந்தைகளை எப்படி வளர்ப்பது என்பதெல்லாம் பெரும் சிக்கலில் தான் அது போய் முடிய போகிறது.
ஆகவே இந்த திருமணத்திற்கு பல பொருத்தங்களை பார்க்கிற போது கொள்கை பொருத்தமும் பார்க்க வேண்டும். சாதி பொருத்தம் பார்க்கிறான், ஜாதக பொருத்தம் பார்க்கிறான் இல்லையா? அது போல கொள்கை பொருத்தம் என்பது மிக முக்கியமானது. ரெண்டு பேருக்கு வெவ்வேறு கொள்கை உடையவர்களாக இருந்தால் பிரச்சனை தான் உருவாகும். நாத்திகரும் ஆத்திகரும் கல்யாணம் முடிச்சுக்கிட்டா என்ன ஆகும்? பிரச்சனை தான், சண்டையாக தான் இருக்கும் வீட்டில் அவரு. ஆகவே தான் இஸ்லாம் இத்தகைய கலப்பு திருமணத்தை ஊக்குவிக்கவில்லை. மத நல்லிணக்கத்தை கலப்பு திருமணம் செய்துதான் அடைய வேண்டும் என்று ஒன்று அவசியம் இல்லை. அப்படி எத்தனை பேர் செஞ்சிட போறான்? மிக குறைவான எண்ணிக்கையில் உள்ளவர்கள் தான் அது போன்ற திருமணத்தை செய்ய போகிறார்கள். மத நல்லிணக்கத்திற்கு இதைவிட வலுவான வழிமுறைகள் இருக்கின்றன. அந்த வழிமுறைகளை கையாண்டு மனித நேயத்தை கடைபிடிப்பதன் மூலமாக, பிறருடைய உணர்வுகளை மதிப்பதன் மூலமாக, பிறருடைய உரிமைகளை வழங்குவதன் மூலமாக இந்த நல்லிணக்கத்தை நம்மால் அடைய முடியும்.